பிரதமரின் விஸ்வகர்மா திட்டம் சமூக நீதியை நிலைநாட்டும் திட்டம் அல்ல என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் நடைபெற்ற அரசு விழாவினில் கலைஞர் கைவினை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். விழாவினில் 8951 பயனாளிகளுக்கு 34 கோடி ரூபாய் மானியத்தோடு 170 கோடி ரூபாய் கடன் ஒப்புதலுக்கான ஆணைகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வழங்கினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அவர், கலைஞர் கைவினை திட்டம் என்பது சமூக மற்றும் மனித நீதியை, மனித உரிமை நிலைநாட்டும் திட்டம் என்றும், மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டம் சமூக நீதி நிலைநாட்டும் திட்டம் அல்ல என்று தெரிவித்தார்.
விஸ்வகர்ம திட்டம் 18 வகையான கைவினை கலைஞர்களுக்கு திறன் பயிற்சி தந்து 3 லட்சம் ரூபாய் வரை கடன் வழங்கக்கூடிய திட்டம்னு சொன்னாங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் எந்த திட்டமாக இருந்தாலும் அது சமூக நீதிய, சமத்துவத்தை நிலைநாட்டக்கூடிய நோக்கத்தோடு இருக்கணும். ஆனா அந்த விஸ்வகர்ம திட்டம் அப்படியான திட்டம் இல்லை.
மேலும் விஸ்வகர்மா திட்டத்தில் இணைவதற்கு 18 வயது முதல் அனுமதி என்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், 18 வயது ஒருவர் உயர்கல்வி பயிலும் வயதா அல்லது குல தொழிலை செய்யும் வயதா என கேள்வி எழுப்பினார். மத்திய அரசின் விஸ்வகர்மா திட்டம் மாணவர்களை கல்வியை விட்டு வெளியேற்றும் திட்டம் என்றும் அவர் சாடினார்.
குறைந்தபட்ச வயது 18ன்னு நிர்ணயிக்கப்பட்டு இருந்ததை பார்த்து எனக்கு அதிர்ச்சியும் வேதனையும் உண்டாச்சு. 18 வயசு என்பது ஒரு மாணவர் உயர்கல்விக்காக கல்லூரிக்கு போகிற வயசா, இல்ல குடும்ப தொழிலை செய்யணும்னு தள்ளி விடுற வயசா? படிப்பை விட்டு வெளியே போற மாணவர்களையும் மீண்டும் கல்வி சாலைக்குள்ள அழைச்சிட்டு வர்றதுதான் ஒரு அரசோட கடமையை தவிர அவங்கள படிப்பை விட்டு வெளியேற்றுறதும் அதுவும் குடும்ப தொழிலை செய்ய சொல்றதும் கிடையாது.